சார், நான் ரங்கநாதன் பேசுகிறேன், வட்டச்செயலாளர்.
ஆ சொல்லுங்கள் சார்.
இந்த சுந்தரம் லேனில் நியூ பில்டிங்கு நியூ பில்டிங்கு ஒரு ஒரு ட்ரைனேஜ் கனெக்ஷனு, ஒரு மெட்ரோ கனெக்ஷன் கொடுத்துட்ருக்காங்க.
ஆ சார். ஆ சரிங்க சார்.
கேட்டால் நாங்கள் ஏஇ கிட்ட பேசிட்டோன்றாங்க. எந்த அடிப்படையில் லைன் கொடுக்குறீங்க? ஜனவரி ரோட் கட்டே கிடையாது.
இல்லை, பர்மிஷன் கொடுத்துருக்காங்க சார். அவங்க நாளைக்கு குடி போகிறாங்கன்ட்டு ஏஐடியா பர்மிஷன் வாங்கி கொடுத்துருக்காங்க சார்.
நான் ஃபோட்டோலாம் எடுத்துட்டேன். நான் மே- மேலே ஏறி அனுப்பிச்சிடுவேன். ஏடி வரலாம், அனுப்பிச்சிடுவேன் எல்லாருக்கும்.
இதெல்லாம் ரொம்ப தப்பு பண்ணுறீங்க. வேணாம், அதெல்லாம் நல்லா இருக்காது. நீங்கள் இப்போ தான் வந்துக்கிறீங்க. நீங்கள் ஏதோ ஒன்று கேட்டு நீங்கள் பண்ணுறீங்க.
சரிங்க சார்.
நாளைக்கு எங்களை ரெண்டு லெட்ரு பேடில் வச்சா நீங்கள் வந்து ஒரு நீங்கள் ஒரு பனிஷ்மெண்ட் ஆகிடுங்க. அந்த வட்டச்செயலாளர் இந்த வட்டச்செயலாளர் வச்சா.
சரி. ம்.
ஆமாம், டிஐக்கு நான் எல்லாத்தையும் வாட்ஸ்அப் அனுப்பிச்சிட்டேன்.
சரிங்க சார்.
நாளைக்கு நான் டிஐக்கிட்டையும் பேசுகிறேன். என்ன முட்டாள்தனமான வேலை பண்ணிக்கிறீங்க? இப்போ ஆர்டரே இல்லை, என்ன வேலை பண்ணிக்கிறீங்க நீங்கள்? நான் கேட்குறேன். நீ புதுசாக வந்துட்டு உங்களுக்கு யார் சார் அவ்வளோ தைரியம் கொடுத்தது? மந்திரியை விட்டோன்னா நோண்ட விட்டுருவோம் உங்களை. ஞாபகம் இருக்கட்டும். மெட்ரோ வாட்டரே நான் அசிங்கம் பண்ணி விட்ருவோம். எல்லாத்தையும் ஃபோட்டோ எடுத்தாச்சு. உங்கள் வேலையை நீங்கள் காப்பாற்றிங்க, தயவு செய்து சொல்லிட்டேன்.
அரசு அதிகாரிகளின் பணியை செய்ய விடாமல் திமுகவின் ரவுடித்தன அரசியல் இன்னும் எத்தனை நாட்கள் தொடரப்போகிறது? இப்படி அராஜக ஆட்சியை நடத்திக் கொண்டு வார்த்தைக்கு வார்த்தை
எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத அளவிற்கு ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார்.
என வாய்கூசாமல் பெருமை கொள்ளும் முதல்வருக்கு வெட்கமா இல்லையா?